Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது பால் கொழுக்கட்டை. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப டேஸ்டியாக இதை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். நான் இந்த அளவுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசியில் தான் இதை செய்யணும். மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். இது கடையில் வாங்கின மாவு தாங்க. இது அப்படியே இருக்கட்டும். தண்ணியில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். ரொம்ப தள தளன்னு கொதிக்க விடக்கூடாது. மீடியமாக கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவை சேர்த்துட்டு உடனே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மாவை சேர்த்துட்டு கட்டிகள் விழாமல் நம்ம உடனே மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும் மாவு. இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. மாவு வந்து கொஞ்ச நேரம் ஆற விடணும். அந்த சூட்லேயே கொஞ்சம் மாவு வெந்தும் வந்துடும் உங்களுக்கு. நல்லா நெய் தடவுனா ஒரு பவுலில் இதை எல்லா மாவையுமே நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு மூடி விட்டுட்டோம்னா அது அப்படியே வந்து லைட்டாக வந்து நல்லா சூடாகும்போது நல்லா மாவு வெந்து வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம உருண்டைகள் பிடிச்சோம்னா நமக்கு சூடும் இருக்காது, மாவு நல்லா வெந்து வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து கையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா ஒரே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த கோலி உருண்டை மாதிரி சின்ன சின்னதாக இதை வந்து உருட்டி எடுத்துக்கணும். நம்ம விருப்பம் தான். சிலிண்டர் மாதிரி குட்டி குட்டியாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கோலி உருண்டை சைஸில் கூட உருட்டி எடுத்துக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சைஸ்க்கு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி பந்து மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்டீமர் பிளேட்டை வச்சுட்டு நல்லா தண்ணி சூடான பிறகு ஒரு இலையோ இல்லைனா இந்த மாதிரி வெள்ளை கலர் துணியோ போட்டு அதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்ச இந்த கொழுக்கட்டை உருண்டைகளை வச்சுட்டு மூடியை போட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டோம்னா இது நல்லா வெந்து வந்துடும். ஏற்கனவே வந்து மாவு நல்லா வெந்துடுச்சு. இருந்தாலும் இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெந்து வந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றக்கூடாது. ஸ்டீமர் பிளேட்டோடு அப்படியே எடுத்து நம்ம நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறின பிறகு தான் அதை வந்து நம்ம எடுக்க முடியும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பேனில் முக்கால் கப்பு அளவுக்கு பாகு வெல்லம். பாகு வெல்லம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பால் கொழுக்கட்டைக்கு. பாகு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தலை தலைன்னு நல்லா கொதிக்கணும். இந்த வெள்ளை கரைச்சல் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தால் தான் நம்ம நம்ம எடுத்து வச்சிருந்த கொழுக்கட்டை உருண்டையெல்லாம் சேர்க்கலாம். இந்த மாதிரி கொதிச்சு வரணும். கொஞ்சம் நல்லா திக்காக கொதிச்சு வரும்போது தான் சேர்க்க முடியும். இது வந்து வெல்லம் வந்து நல்ல சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. தூசிகள் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா தூசியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வடிகட்டிட்டு திரும்ப சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வந்து நல்லா சுத்தமான வெல்லம்ன்றதால டேரெக்டாக எடுத்துட்டேன். நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே சேர்த்துலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த சிரப்பு வந்து நல்லா திக்காகும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்கான பிறகு நம்ம இதில் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்த அளவுக்கு நல்லா தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் நான் அரை முடி எடுத்து ஃபஸ்ட்டு பாலாக எடுத்து ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு நீங்கள் சேர்த்திங்கனாலும் நல்லா தண்ணியில் ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துட்டு அதையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா திக்காகிடும், உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடவே கொஞ்சமாக பொடிச்ச முந்திரியோ இல்லைன்னா பாதாமியோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பரிமாறினீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். AMMA CHEF channel ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.